வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ சிக்கன் வறுவல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சுக்காக செய்ய போகிறேன். ஒரு 4 சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். வாணலியை காய வச்சுட்டேன் பாருங்கள். அதில் வந்து 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தான் செய்ய போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதில் சோம்பு போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் சோம்பு. இஞ்சி ஒரு கட்டை ஒரு சைஸில் இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே சோம்பு கூட போட்டுக்கிறேன். அது நல்லா எண்ணெயிலே வேகட்டும். பட்டை மிளகா ஒரு 3 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். நல்லா பொரியட்டும். இஞ்சி வந்து அந்த எண்ணெயிலே பொரிஞ்சிடணும். இஞ்சி மாதிரி வாயில் கடிக்கும்போது தட்டு போடக்கூடாது, நல்லா வெந்துடும் எண்ணெயில். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாட்டி என்ன போடுறேன்னு கரெக்டாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கனு. சிக்கன் செஞ்சு பாட்டி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வெயிலுக்கெலாம் சிக்கன் வாங்கி செய்யவே இல்லை. இன்றைக்கி தான் பாட்டி சிக்கன் வாங்கியிருக்கேன். அது கொஞ்சமாக செய்கிறேன். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவக்க வணக்கிடுங்க. செவக்க வணக்கிட்டு இந்த ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அது போட்டுருங்க. இப்போ இது கூடவே சிக்கனை போட்டுக்கணும். அரை கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். உப்பு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். மூடி மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. நம்ம சிக்கனில் வச்சு இருக்கிற தண்ணியிலே தான் அது வேகணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாட்டிக்கு வந்து கீரை பொரியல் பண்ணுறேன். பாட்டி சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன், நான் கீரை பொரியல் பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா போட்டுக்கலாம். பாட்டி வந்து சிக்கன் மசாலா அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பொடி ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் எப்படி அரைச்சிருக்கேன்ட்டு நான் காமிக்கிறேன். ஏற்கனவே போட்டிருக்கிறேன் வீடியோவில். மறுபடியும் நான் என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் இன்னொரு தடவை அரைக்கும் போது. சிக்கன் மசாலா வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். மட்டன் மசாலா சிக்கன் மசாலாலாம் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா 2 ஸ்பூன் போடுறேன் போதும்.
இதில் அந்த கலர் வரணுன்னு காஷ்மீரி மிளகா பொடியெல்லாம் போடாதீங்க. அந்த நம்மளுடைய அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டே போயிடும். நானும் வீடியோவுக்கு வேணும்னு நானும் எல்லோரும் வீடியோவில் கலர்ஃபுல்லாக இல்லை குழம்பு அப்படின்னு சொல்கிறதுனால அந்த காஷ்மீர் மிளகா பொடி போடுறேன். காஷ்மீர் மிளகா பொடி போட்டோம்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே போயிடும். அதெல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு தான் அந்த டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர் மிளகா தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பெரட்டும் போதே பிஞ்சிக்கிட்டு வருது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது கூட கொஞ்சம் என்ன மிளகுத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன் பாருங்கள், ஐஸ்கிரீம் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். பாட்டி நிறையா நிறையா போட்டுருவேன் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பூன் போட்டு வைக்கிறது பாருங்க. இந்த சுக்கா வறுவல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி காமிச்சிருக்கிறேன். வெங்காயம் மட்டும் நல்லா பொண்ணு வறுவலாக வறுத்துட்டிங்கன்னா போதும். பாட்டி போட்ட இஞ்சி மசாலாலாம் பார்த்துருக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியானது தான், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு குழம்பே வேண்டாம், இதே போட்டு அப்படியே திரட்டிக்கிட்டே சாப்பிட்றலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், சிக்கனில் இருந்த தண்ணியே தான் வச்சுருக்கேங்க. தண்ணி ஒரு சொட்டு ஊற்றலை பாட்டி. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே மேலேயே வந்துருச்சு பாருங்கள். வறுக்கிறதுக்கு ஊற்றின எண்ணெய் ஊற்றின போட்டோம் பார்த்தீங்களா, அது மேலேயே வந்துச்சு. இந்த மாதிரி சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் நம்ம ஊற்றுற எண்ணெய் சிக்கனில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் வெளியே வரணும். வந்தோடனே இந்த சிக்கன் அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட. இதில் லேசாக பாருங்கள் புதினா இலை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலை போடலை, புதினா இலை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த சிக்கனு அவ்வளோ அருமையாக இருக்கும். பாட்டி சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த சிக்கனு ரொம்பவே சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் பாட்டி.